வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் உங்கள் விருப்பம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினமும் கொழும்பினுடைய வெள்ளவத்தை நகரில் தான் இன்றைய நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. குறிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்புண்டு. பரபரப்பான ஒரு இடம் என்று கூட சொல்லலாம். எல்லா மக்களும் அடங்கி இருக்கின்ற ஒரு இடமாக இருந்தாலும் கூட சுற்றுலாத்துறையை பொறுத்த மட்டில் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து செல்லக்கூடிய இந்த வெள்ளவத்தையில் எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க போறோம், எப்படி அவங்க உரையாற்ற போறாங்க, அவங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு என்பதை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறீங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்க. நிகழ்ச்சியினூடாக கஜேந்திரகுமார் என்ற ஒருவர் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். இந்த முறுக்கு உற்பத்தி பொருட்களை அவர் எங்கிருந்து கொள்வன செய்கின்றார், அவரது வியாபாரம் இன்றைக்கு எப்படி இருக்கு, அவரது வாழ்வாதார நிலைமைகள் எப்படி காணப்படுகின்றன என்பது பற்றி அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
இப்போ நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
நாற்பத்தி ரெண்டு. நீங்க வெள்ளவத்தை தானா இல்ல வந்து வேற இடமா? நீங்க ரத்மலான.
இந்த ரத்மலான
ரத்மலான இருந்து வெள்ளவத்தைக்கு வந்து இந்த உற்பத்திக்காக வந்திருக்கீங்க. இந்த உற்பத்தியை வந்து நீங்க எங்க இருந்து கொள்வனவு செய்யறீங்க?
இது நாங்கள் வீட்டில் இருந்து செய்கிறது.
முறுக்கு வீட்டுல இருந்தா. சரி, வீட்டுல இருந்து நீங்க மட்டும் தனியா செய்வீங்களா இல்ல வேலை சேர்ந்து?
எங்கள் மாமி தான் செஞ்சு கொடுக்குறது. மாமின்னு சொன்னால் இப்போ மாமி வயசுனால இப்போ எங்களோட பேர பிள்ளைங்க எங்களோட அந்த மகளுங்க தான் செஞ்சு கொடுக்குறது எனக்கு.
சரி, எவ்வளவு படி விற்கிறீங்க இதெல்லாம்?
இது சாதாரணமாக இப்போ கொஞ்சம் சுயநிலை சரியில்லை. ஏன்னா விலைமா இந்த சாமான் இப்போ முந்தினா வியாபாரம் நல்லா போணுச்சு, இப்போ கொஞ்சம் டல்லாக போகுது வியாபாரம்.
ஓ, அதுக்குரிய காரணம் என்னன்னு சொல்லி நினைக்கிறீங்க?
காரணம்னு சொன்னால் இப்போ விலைவாசியெல்லாம் கூடி இருக்கனால மனுஷருக்கு இப்போ காசும் இல்லை கையில். நாங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு காசும் இல்லை மனுஷர் கையில். எங்களுக்கு கொடுக்க இயலாது, வற்புறுத்தி கொடுக்க இயலாது, வியாபாரம் பண்ண இயலாது. ம்
சரி, இந்த நிலைமையிலும் கூட உங்களோட சுய தொழிலை ஊக்குவிக்கிறதுக்காக இப்படியான முயற்சிகள்ல ஈடுபடுறீங்க.
ம்
இதுல வந்து நீங்க எத்தனை மணிக்கு காலையில வந்து எத்தனை மணிக்கு உங்களோட வியாபாரத்தை முடிச்சுட்டு போவீங்க?
டைம் ஒன்றும் சொல்லி இல்லை. நான் காலையில் வாரது வீட்டிலேருந்து காலையில் அஞ்சு மணிக்கு வாரது. நான் இங்கே இல்லை வியாபாரம் பண்ணுறது, கொழும்புல தான் வியாபாரம் பண்ணுறது. ஆனால் இந்த இன்றைக்கி நான் இன்றைக்கி வந்தேன், ஏன்னா டயர்டாக இருக்கிறனால. இல்லாட்டி கொழும்புல தான் நான் மின் சிட்டில் தான் வியாபாரம் பண்ணுறது.
சரி, அப்படி என்ன உங்களோட சாப்பாடெல்லாம் நீங்க எங்க இருந்து பெற்றுக்கொள்வீங்க? இடைப்பட்ட டைம்
சாப்பாடுன்னு சொன்னால் நீ சாப்பாடு நீ ரோட்டில் வச்சு சாப்பிட்ற இல்லை, பொய் சொல்ல தேவையில்லை. நான் இனி பனிஸ் சரி என்ன சரி இந்த டீ பனிஸ் என்ன சரி சாப்பிட்டுட்டு தான் பகலுக்கு இருக்கிறேன். நான் நைட்டுக்கு தான் வீட்டில் போய்ட்டு சாப்பிட்றது.
வியாபாரங்கள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி, அப்படி குறைவான நேரத்துல வந்து இதை வந்து நீங்க மிச்சம் இருக்கிறத வந்து என்ன செய்வீங்க கொண்டு போய்?
இந்த வீட்டில் வச்சுக்கிறேன். இதில் நாங்கள் டேட் போட்டு தான் இருக்கிறேன். நீ ரெண்டு மாதத்துக்கு தான் போட்டு தான் இருக்கிறேன். அதனால் ஒன்றும் இதாகாது.
என்னென்ன உற்பத்தி பொருட்கள் எல்லாம் சேர்ப்பீங்க நீங்க?
இதுக்கு நாங்கள் இதில் அஜினமோட்டோ பிளாஸ்டிக் ஒன்றும் கலக்கிறே இல்லை. போடுறது வேணால் கொச்சக்காய் தூளும் உப்பு தூளும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்காக போடுறது. இந்த இந்த போடுறது கடலை மாவில் தான் நாங்கள் செய்கிறது.
கடலையோ?
சரி, இதுல வந்து குறிப்பாக வந்து எத்தனை முறுக்கு நீங்க ஒரு பேக்கெட்ல வச்சு கொள்ளுவீங்க? இதுல பத்து முறுக்கு என்ன?
பத்து முறை போடுறது.
பத்து நூறு ரூபாய் படி விற்பீங்க என்ன? சரி, ஓகே.
ம்.
ஆஹ் இப்படிப்பட்ட உங்களுடைய வியாபாரங்கள் வந்து குறைந்த நிலையிலும் உங்களோட பொருளாதாரத்தை ஊக்குவிக்கணும்னு சொல்லி அரசாங்கம் என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
அரசாங்கம்னு சொன்னால் நான் சொல்கிற அரசாங்கத்துக்குன்னு சொன்னால் விலைவாசி குறைச்சி சாதாரண மனுஷருக்கு வாழ வேண்ட மாதிரிக்கு ஒரு இந்த ஒன்றுக்கு இருந்தால் நல்லும். யார் எந்த அரசு யார் ஆட்சி எடுத்து செஞ்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு சாதாரண ஒரு சாதாரண வாழ்க்கை ஒன்று வாழ கிடைச்சிச்சின்னா போதும். எங்களோட அக்கடை பிள்ளைங்க இருக்குது, நீ எங்களோட மைனிட பிள்ளைங்க இருக்குது, அவங்க எல்லாம் தான் எனக்கு இந்த சாமான் போட்டு கொடுக்குறது. நீ எனக்கு எல்லாரும் எனக்கு ஆதரவு. நீ நான் அதனால வியாபாரம் பண்ணிக்கிட்டு நான் இருக்கிறேன்.
இன்றைக்கு எப்படி இருக்கு உங்களோட வியாபாரம் இங்க?
இன்றைக்கி வியாபாரம் சொன்னால் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா அந்தியாவுக்குள்ளே மழை பெய்யுது, அதனால டைம் ஒன்றும் சொல்ல இயலாது. ஏன்னா யா வியாபாரம் அவ்வளோ நாங்கள் நம்பி வார மாதிரிக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வியாபாரம் முடியும்னு சொல்லி நம்ப இயலாது. ஏன்னு சொன்னால் மழை மழையை நம்ப இயலாது. மழை பெஞ்சிச்சின்னு சொன்னால் எங்களுக்கு வியாபாரம் இருக்காது.
நீங்க வந்து இந்த முறுக்கு உற்பத்தி மட்டுமா செய்யற, இல்லைன்னு சொன்னா வேற உற்பத்தி
இல்லை இருக்குது. நாங்கள் செய்கிறதுக்குன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வீட்டில் தயாரிக்கிற சாமான்கள் இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் இந்த மட்டும் தான் இப்போ போடுற எண்ணெய், முறுக்கு, மிக்சர், பக்கடா அந்த எல்லாம் நாங்கள் வீட்டில் செய்கிறது, தயாரிக்கிறது. இப்போதைக்கு நான் இந்த தொழிலை இப்போ முறுக்கு மட்டும் தான் இப்போதைக்கு கொண்டாடுறது. இன்னும் முன்னுக்கு இன்னும் சாமான் கொஞ்சம் போடத்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா.
காணொலி பார்த்து நிகழ்ச்சிக்குள்ள இணைஞ்சு கொள்ளலாம். நிகழ்ச்சியூடாக எங்களோட ஒருவர் இணைந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இளைஞர் சமுதாயம் என்று சொன்னாலே வந்து அவர்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன நோக்கத்துக்காக இருக்கின்றார்கள் என்று சொல்லி கூட குறிப்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் ஒருவர் தான் அவரது நிலையிலிருந்து இப்படியான ஒரு நிலையில் அடைந்து கொண்டிருக்கின்றார் என்று கூட சொல்லியிருக்கிறார். அவரது நிலை பற்றி, அவரது வாழ்க்கை, அவர் இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு என்ன கூறவாரார் என்று சொல்லி அவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பேர் என்ன கூட?
என் பேர் திஷா.
துஷா சந்திரகுமார்.
இன்னொரு பேர் சொல்லலாம், சந்திரகுமார்.
எல்லாருமே தெரியும் உங்களை பற்றி. சந்திரகுமார்னு சொன்னாலே தெரியாம இருக்காது. ஏன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு பிரபல்யமான நபர் தான் நீங்க. வாழ்த்துக்கள். இருந்தும் கூட இந்த தொழில்ல வந்து நீங்க எவ்வாறு ஈடுபாடு காட்டினீங்க இத்தனை வருஷத்துக்கும்?
நான் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட், நான் மேனேஜராக இருக்கேன். ஸோ எங்கள் ரத்னா பிரான்ச் கொழம்புல நான் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் இப்போ ஃபோர் இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னுக்கு நான் ஒர்க் பண்ணது பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு கிடைச்ச சான்ஸ் எப்படின்னா, வேக்கன்சி வந்து ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தா வந்தேன். ஸோ வந்து சான்ஸ் கிடைச்சி நான் போய் செஞ்சேன். இப்போ மொதல் டைம் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு, கொஞ்சம் எப்படி செய்யுமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு நிலமையில. ஸோ அதுக்கப்புறம் ஓகே செஞ்சு தான் பார்ப்போம் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே செஞ்சு முடித்தோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக டஃப் சுச்சுவேஷன் வந்துச்சு.
ஸோ அப்புறம் நெகட்டிவ் நிறையவே. ஸோ அதை நான் பாசிட்டிவாக நானே எடுத்துக்கிட்டேன். எப்படின்னா ஒர்க் பண்ணணும், சரி ஓகே உன்னால் முடியும், ஸோ உன்னால் முடியும் அப்படின்னு நானே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக தான் நான் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணி ஸோ மேனேஜ்மெண்ட் அப்படின்றது வந்து எல்லாத்தாலும் முடியாது. உதாரணமாக ஸ்கூல் போகிற எல்லாருமே, உதாரணமாக நூறு பேர் போகிறாங்கன்னா நூறு பேர் படிக்க மாட்டாங்களே. இப்போ அந்த டைமில் யாராச்சும் ஒரு ஆள் தான் நான் நைனு, இல்லாட்டி ஒரு கிளாஸில் நாற்பது பேர்னா நாலு பேர் தான் போடுவாங்க நைனு. ஸோ மற்றவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா பிலோவாக தான் ஒரு ரிசல்ட்ஸ் வரும். ஏ லெவல்லே அதே மாதிரி தான். அந்த மாதிரி லைஃப்பில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், ஸோ இப்போ ஆயிரம் பேர் இருப்பாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு யாராச்சும் ஒரு பிளானிங், இப்போ சக்ஸஸான பிளானிங்க்கு ஒரு போனவங்க மட்டும் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஜேர்னியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக கொண்டு போவாங்க. காட் போல எல்லாம் தூங்கியிருக்கேன், ரூம் எல்லாம் இல்லாமல் நிறைய கொசு கடிலாம் வந்துருக்கு, ஃபேன் கூட இல்லாமல். இப்போ ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ ஓரளவு ஸோ நான் லெவலில் வந்திருக்கும். ஸோ முதல்ல வரைக்கும் சத்தியமாக சிங்களமாக தெரியாது இங்கே கொழும்பு பொறுத்தளவு. ஏன்னா நான் இருக்கிறது ஹட்டன், இங்கே வந்து அதிகமாக சிங்களம் வந்து இல்லவே இல்லை. அப்போ அதிகமாக தான் தமிழ் மட்டும்தான். அப்போ சிங்களம் வந்து இங்கே வந்து மொதல் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். மொதல் மொதல் பேசக்குள்ளே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சிரிப்பாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் என்ன ஆகும், சூடாகும், கடுப்பாகும். ஸோ அந்த டைம் நான் என்ன பண்ணேன்னா, ஸோ ஓகே பரவாயில்ல, அவங்க சிரிப்பாங்க பரவாயில்ல, சிரிச்சா பிரச்சனை இல்லை, ஏன்னா நான் தானே கற்றுக்க போகிறேன் அப்படின்ற இதில் வந்து நான் வந்து அடுத்த லெவல் வந்து ஹப் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும். அப்போ அந்த டைம்ல என்னன்னா வீட்டில் நிறைய டஃப் சுச்சுவேஷன் கிடச்சி, இது வேணாம் செய்ய வேணாம் அப்படின்ட்டு எனக்கு எனக்கு கீழே பத்து பதினஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அதான் பெனிஃபிட், நான் அதுக்கு தான் ஒர்க் பண்ணுறேன், அவ்வளோ.
சரி, வாழ்த்துக்கள். உங்களது முயற்சி இன்னும் வளர வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட தடைகளுக்கு மத்தியில வந்து இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்து இருக்கிறீங்க. இளைஞர் சமுதாயத்துக்கு நீங்க என்ன கூற வாரீங்க?
என்னன்னு சொன்னால், ஸோ சுச்சுவேஷன் வந்து எப்படி அமையும் தெரியாது உங்களுக்கான சுச்சுவேஷன்ஸ். ஸோ ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் வந்து டஃப்பாக வந்து நினைக்காங்க. டஃப்பாக டஃப்பாக உங்களுக்கு லேசாக கிடைக்கும் ஒவ்வொரு டைமில். நீங்கள் வந்து டஃப் சுச்சுவேஷன், இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டஃப் சுச்சுவேஷன் ஒன்று கிடைக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்காட்டு பயந்துருவீங்க, அது வேணாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் டஃப் சுச்சுவேஷனை தாண்டி வரக்குள்ள அங்கிட்டு வந்து நல்ல ஒரு லைஃப் ஒன்று உங்களுக்கு சக்ஸஸான லைஃப், பியூட்டி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இந்த நாளைக்கு, அந்த மாதிரி லைஃப் ஒன்று கிடைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், டஃப் சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணணும். கஷ்டமான விஷயத்தை ஃபேஸ் பண்ணக்குள்ள தான் அந்த மாதிரி லெவல் வந்து கிடைக்கும். இப்போ அதுக்கு நீங்கள் எந்த வேலையாக செஞ்சாலும், இது நான் நான் ஒர்க் பண்ணுறது எந்த வேலை, இப்போ நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அந்த வேலையை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு விரும்பி செஞ்சீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அவ்வளோதான் அந்த விஷயம்.
அதான் எந்த வேலையாக இருந்தாலும் வந்து விருப்பத்துடனே செய்ய வேண்டும். அவரது தன்னம்பிக்கையின் முயற்சி தான் அவரை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக உங்களது வேலை கட்டமைப்புகள்ல வந்து உங்களது நேர கட்டமைப்பை வந்து நீங்க எவ்வாறு கட்டமைச்சுக் கொள்றீங்க?
உதாரணமாக நம்ம கம்பெனிஸ் ஸ்டார்ட் ஆகும் ஏழரை மணி மார்னிங், ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி, மீட்டிங்ஸ்லாம் முடியக்குள்ள எப்படியும் செவன் தேர்ட்டி ஓவர் முடியும். நார்மலாக பார்த்தீங்கன்னா எட்டு ஹவர் எல்லாமே ஒர்க் பண்ணுவாங்க. நார்மலாக கம்பெனியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனி நார்மலாக உப்ப நம்மனா ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறது வந்து ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான். அப்போ நம்ம எட்டு ஹவர் ஒர்க் பண்ணக்குள்ள நமக்கான ஒரு சிஸ்டம் இருக்குது. கம்பெனி யூஎஸ் அமெரிக்கன் சிஸ்டம் ஒன்று இருக்குது. அந்த சிஸ்டம் படி தான் நம்மளோட கம்பெனியோட எல்லா ஸ்டாஃபுமே ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அந்த கம்பெனியை ஸ்டா அந்த ஷெட்யூல் படி ஒர்க் பண்ணக்குள்ள சக்ஸஸ் ஆகிற க்ரோத் அமௌண்ட் வந்து டைமிங்கில் ஈஸியாக அவனுக்கு கிடைக்கும். டைம் is மணி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்படின்னா டைமுக்கான சரியாக நம்ம ஒர்க் பண்ணோம்னா நம்ம மேக் பண்ணுற மணி வந்து அதிகமாகும் அப்படின்ற விஷயம். டைம் is கோல்டுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஸ்கூலில். அதே மாதிரி பிஸ்னஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா டைம் is மணின்னு இருக்கு.
முயற்சியுடைய ஒரு வெற்றியார் என்ற ரீதியின் அடிப்படையிலே வந்து அவரது முயற்சியினால் ஒரு துறைக்கு வந்திருக்கின்றார். அவரது முயற்சி இன்னும் சாதனையாக மாற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்ப நிகழ்ச்சியில பாடல் ஒன்று இருக்கு. பாடலை பார்த்துட்டு நிகழ்ச்சியில்
நான் ஏறாவூர். நான் இந்த கொழும்புல வந்து இந்த வெம்பாய் வியாபாரம் செய்கிறேன் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே. அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் நடந்தால் நான் இந்த வியாபாரம் பார்க்குறேன். எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைகள், சாதாரணமாக மூணு பொம்பளை பிள்ளை தான் படிக்க வச்சு அவங்கள நல்ல நிலையை கொண்டு வந்து கல்யாணம் கட்டி கொடுத்து போட்டு இப்போ நான் எந்த சூழ்நிலை எந்த வாழ்க்கைக்கு தேவைப்படுறதுக்காக நான் இதை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நாங்கள் கொஞ்சம் நல்லா இருந்தாக்கள் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு அதுலேருந்து தான் கொஞ்சம் இதாகிட்டோம். அதுக்கு பிறகு நாங்கள் எங்கேயும் போகல, எந்த உதவியும் இல்லை. எந்த அரசாங்கம் யார் இருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான இதுவுமே இல்லை. இந்த அறுபது வயசு இப்போ எனக்கு ஐம்பது சத்துக்கு நான் தொழில் துவங்கினாள். ஒரு நாளைக்கு ஐம்பது சதம் அதுல இருந்து தான் தொழிற்சியை துவங்கி இப்போ அறுபது வயசு எனக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நாலாம் மாதம் ப அறுபத்தி நாலு பன்னெண்டு பன்னெண்டு ஒன்று நான் இப்போ பிறந்தது. இந்த டேட் வந்துக்கிட்டு சித்தியா எனக்கு அறுபது வயசு நடந்துக்கிட்டு அவ்வளவு காலத்துல நாங்கள் கஷ்டப்பட்டு எல்லாம் வேலை செஞ்சுட்டு வந்தால் இன்னும் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் பிச்சை எடுக்கக்கூடாது, கொடுத்தா எங்களை இது கெட்டு போயிருந்ததுக்காக நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் நடந்து நாங்கள் இதை தொழிலை செஞ்சுக்கிட்டு எங்களை கௌரவத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறோம். நாங்கள் போகாத இடம் இல்லை. நான் சிங்கள ஏரியாவில் நான் கரைச்சி குடிச்சாலும் நான் இந்த கொழும்பு மாவட்டத்தில் நான் நான் இலங்கை இலங்கையெல்லாம் இந்த பொட்டு போகாத இடங்கிற குருநாகல் வேணுமா, கேகல வேணுமா, மாவனில் வேணுமா, எல்லா இடமும் இந்த பொட்டு தூக்கி நாங்கள் போய் இதுதான் எனக்கு தொழில். இப்போ இதால் இந்த காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். எந்த விதமான அரசியல்வாதியோ யாரோ எங்களுக்கு உதவியும் இல்லை, எந்த நிறுவனமே இல்லை. எவர்கிட்ட நாங்கள் பிச்சை எடுக்க போவீங்களோ நாங்கள் எவருக்கு எவரையுமே நாங்கள் நம்பையும் இல்லை. இறைவனே எங்களுக்கு தன் நம்பிக்கை தான் நான் நம்பிட்டு நாங்கள் இருக்கிறோம்.
இந்த இந்த நீங்க இந்த பம்பாய் மிட்டாய் செய்யறதுக்கு வந்து அதுக்குரிய உற்பத்தி பொருட்கள்லாம் நீங்க எங்க
அது என்ன, இது நாங்கள் செய்யறதில்ல, இது கொம்பனி, இதுக்கு லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த லைசன்ஸ் கொடுத்திருக்கிறதால நாங்கள் செய்யலாது. அதால் நாங்கள் கொம்பனில் காசு கொடுத்தா வாங்கணும் முட்டாசு. நாங்கள் வாங்கிட்டு வந்து தான் எங்களுக்கு ஒரு லாபம் வச்சு நாங்கள் விற்கணும்.
எவ்வளவுக்கு வாங்கி எவ்வளவுக்கு விற்பீங்க?
சாதாரணமாக இப்போ நான் கொண்டு வந்த முட்டாசி வந்துக்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாயோட முட்டாசி ஒரு நேரமாக இல்லை இதுவும் கிடைக்கும், லாபமும் கூடையும் கிடைக்கும், குறையும் கிடைக்கும். ஆனால் சில இடங்களில் எதிர்பார்க்க இயலாது. முந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வியாபாரமே இல்லை எங்களுக்கு, மழை. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் அதால் சாப்பிடணும், அதில் எங்களோட ரூம் காசு கொடுக்கணும், சகலனா காசு கொடுத்து தான் செய்யணும். குழம்பு ரெண்டாம் முறை தெரிந்தானே உங்களுக்கு. நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி முழுவதும் காசெல்லாம் செய்யணும். அதில் மிச்சம் மட்டும் தான் நாங்கள் இதால் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு
அன்னைக்கு எப்படி இருக்கு உங்களோட வியாபாரம்?
இதே பரவாயில்ல, ஏதோ ஒரு அல்ஹம்துலில்லாஹ் அதில் இறைவன் உதவியால் ஒரு மாதிரியாக போயிட்டு இருக்கேன்.
சரி, இப்ப விற்க முடியாத சந்தர்ப்பத்துல மிச்சம் இருந்தால் அதை வந்து என்ன செய்வீங்க?
நாளைக்கு விற்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் விற்கலாம். அதுக்கு அதுக்கு தக்கன ஒரு முறை இருக்குது. அந்த முறைப்படி நாங்கள் அதை வைக்கணும். அந்த முறை இல்லைன்னா காற்றுக்கு படாமலுக்கு நாங்கள் கொண்டு போய் பேக்கை மாற்றி கிளியர் பண்ணி அப்படியே வைக்கணும். அது இல்லை ஆறு எங்கள்கிட்ட கிலோ கணக்கில் முட்டாசி ஆர்டர் பண்ணி கேட்டாங்கன்னா இருந்தால் நாங்கள் ஒரு மாதம் கொமெண்ட்டை வச்சு எழுதி எங்களுக்கு டேட் பண்ணி தாங்கன்னு அப்படின்னா அவங்க பெக் பண்ணி டேட் அடி. நாங்கள் இது சும்மா நாங்கள் லேசாக தெரியல, எங்கள்கிட்ட மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து தான் மெடிக்கல் ரிப்போர்ட்டு போட்டு எல்லாம் எடுத்து எங்களை வந்து டாக்டர் செக் பண்ணி வாங்கி வேலை செஞ்சு எம்ஹெச் ஆஃபீஸால் வந்து செக் பண்ணி எல்லாம் செஞ்சு எங்களோட மெடிக்கல் சகலதும் அவங்ககிட்ட இருக்கு. எங்களை எதை இப்போ கொடுத்தாங்கன்னு சொன்னால் அவங்க நேரடியாக எங்களை இதை அப்படியே விழுந்துடும்.
சரி, இப்ப நீங்க மட்டக்களப்பு மாவட்டத்துல இருந்து இங்க வந்து விற்பனை செய்யறீங்க, அங்க வந்து விற்பனை செய்ய முடியாமைக்கு என்ன காரணம் உங்களுக்கு?
முடியாது. இங்கே நம்ம செய்கிற மாதிரி அங்கே செய்ய முடியாது. நம்மளோட ஊரில் அங்கே அங்கே இருக்கிற நம்மளோட ஊரை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏறாறு ஏறாறு மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைமை என்ன, மம்பட்டி பிடிச்சி வேலை செய்யணும், இல்லாட்டி கோடாலி எடுத்து இல்லாட்டி கொல்லி எடுத்து வேலை செய்யணும். அந்த வேலை செஞ்சு ஓட்டு வந்து நமக்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு முட்டாச்சு வாங்கி சாப்பிட்றோம் சாப்பிட யோசிப்பாங்களா? இல்லை மற்றாக்கள்கிட்ட பிள்ளைகளுக்கு அதில் ஒரு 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 நூறு கிலோ சீனியை வாங்கி தேயிலை வச்சு கொடுப்போம்னு யோசிப்பாங்களா? இந்த நிலையால் நாங்கள் அது நம்மளை உள்ள விற்கல. அது
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்து வியாபாரம் செய்யல.
ஓ
அப்ப அந்த காலை மதிய சாப்பாடு
காலையில் இருந்து நாங்கள் வெளியாக சாப்பிட்டு போனால் இரவைக்கு ஒம்பது மணி எட்டு மணி பத்து மணி அப்படின்னு சொல்லி நாங்கள் ரூமுக்கு வர்றதுக்கு. ஆனால் அது வரைக்கும் நாங்கள் பெருசாக சாப்பிட போன வேண்டியதுன்னா நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா சாப்பாடு. காலை சாப்பாட்டுக்கு இதுக்கு இருநூறு, காலை சாப்பாட்டுக்கு இருநூற்றம்பது ரூபா, இருநூறுவாயும் இருநூற்றி நாற்பது ரூபா எடுப்பாங்க ஒரு காலை சாப்பாட்டுக்கு மட்டும். அப்போ பகல் சாப்பாட்டுக்கு நானூறுரூவாய்க்கு மேலே போகும். இப்போ எவ்வளோ வந்துட்டு எண்ணூறுரூவா வந்துட்டு. நாங்கள் இங்கேருந்து அங்கே அங்கே போகிறோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா சாதாரண கம்பா போகணுன்னா. அப்போ இதெல்லாம் நாங்கள் கழிச்ச முடிச்சுன்னா எங்களுக்கு என்ன இருக்குது? அதுக்கு தக்கிற மாதிரி தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது. என்ன செய்வோம்? எவன்கிட்டையும் அஞ்சு எவன்கிட்டையும் கை நீட்டி தாங்கன்னு கேட்காமலுக்கு எங்களை சுய கௌரவத்தை காப்பாற்றணும். ஒரு மனிதன் அப்படித்தான். அந்த எண்ணம் எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் வரணும், ஒவ்வொருத்தருக்கும். இனிமேல் யாருக்கும் இப்படி எண்ணம் வரக்கூடாது. இப்படி வந்தால் இந்த பஞ்சங்களை நம்ம காட்ட மாட்டோம்.
இதை வந்து நீங்க சொன்னீங்க ஒரு கம்பெனி அடிப்படையில வாங்குறீங்கன்னு சொல்லி, அதை வந்து நீங்க போய் எடுத்து வருவீங்களா இல்ல அவங்க வந்து உங்களுக்கு தருவாங்க?
இல்லை, நாங்கள் நாங்கள் போய் காசை கொடுத்து வாங்கணும்.
நீங்க போய் தான் வாங்க.
நாங்கள் போய் உடனே போய் அவங்கள்ட்ட காசை கொடுத்து இத்தனை எங்களுக்கு ஒரு கிலோவா ரெண்டு கிலோ மூணு கிலோவா தாங்கண்டி இத்தனை ஐஸ் பக்கெட்டு கவர் இந்த கை கவர் எல்லாம் கா முழுதுனா காசு கொடுத்து வாங்கணும்.
எத்தனை நாளைக்குரியதை வாங்கி வைப்பீங்க நீங்க?
அண்டை கண்டை வாங்குறது தான், அண்டை கண்டை வாங்குறது தான். மற்ற நாய்க்கெல்லாம் வச்சிருக்கல. அது.
அழகானதொரு பாடலை பார்த்து இப்ப நிகழ்ச்சிக்குள்ள இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்ப எங்களுடைய நிகழ்ச்சியை முடிச்சு கொள்ற நேரம் வந்தாச்சு. இவ்வளவு நேரம் வந்து எங்களோடு அவர்களது நேரத்தை ஒதுக்கி அவர்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்காகவும் இவ்வாறான இளைஞர்கள் இப்படிப்பட்ட எதிர்கால சந்ததியினருக்கு அவர்கள் என்ன கருத்துக்களை முன்வைக்க வாரார்கள் என்பது பற்றியும் கூட கருத்துக்களை பரிமாறியிருந்தார்கள். இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நிகழ்ச்சியிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது போன்ற மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நான் ஒளிப்பதிவாளர் ரவின் பிரசாத்துடன் பாஸ்கரன் ஹனுஷியா. வணக்கம் நேயர்களே.